வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். இப்போ எனக்கு சில தினங்களா சிலர் வந்து அனுப்புற பதிவுகள் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம் தொடர்பாக அனுப்புறாங்க. என்ன அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அவர் வந்து நிறைய ஸ்கூலு காலேஜு நிறைய அமைப்புகள் எல்லாம் போய் பேசுறவர். அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அவர் நிறைய பேசியிருக்கிறாரு. அதுல ஒரு பதிவு வந்து எனக்கு அமைச்சிருக்காங்க, மருத்துவம் தொடர்பான பதிவு அமைச்சு இது உண்மைதானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு ஆண் வந்து பனிரெண்டு வருடங்கள் தன்னுடைய அந்த ஆண்மையை, அந்த விந்து இருக்கு இல்லையா, அதை தன் உடம்புல நிறுத்தினானா அது அப்படியே நெத்திக்கு வந்துடும். அப்போ வந்து அவனுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய பலம் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய பேசியிருக்கிறாரு. அது உண்மைதானா என்னன்னு கேட்குறாங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், உடம்புல இருந்து எந்த கழிவாக இருந்தாலும் வெளியில தான் போகணும். உள்ளறையே தேங்கி இருந்தா அது வந்து என்னைக்குனாலும் வந்து நம்ம உடம்புக்கு தொந்தரவு கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒரு சளியா இருக்கட்டும், ஒரு வாந்தியா இருக்கட்டும், இல்லை ஒரு பேதியா இருக்கட்டும், இல்லை ஒரு யூரினா இருக்கட்டும், மோஷனா இருக்கட்டும், இல்லை வந்து கண்ணிலேருந்து வர கண்ணீரா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கழிவு உடம்புல அப்படின்னா அது வெளியில போய் ஆகணும். அது போகாம இருந்தா தொல்லை கொடுக்கும். அப்போ ஆணின் உடம்புலேருந்து வர விந்துங்கிறது ஒரு கழிவு தான், அது நம்ம தேக்கி வைக்க முடியாது. இப்ப சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல திருமணம் ஆகாதவங்க, திருமணம் ஆகாதவங்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு உடல் உஷ்ணத்துல சில நேரம் வெளியில போயிடும், சரிங்களா? அது திருமணம் ஆனவங்களுக்கு திருமணம் ஆனதுனால அவங்க தாம்பத்தியம் பண்றதுனால விந்து போயிடும். ஆனா அந்த விந்தை கீழேந்து கொண்டாந்து நெத்தியில நிறுத்த முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அது வந்து சும்மா அவங்களுடைய ஒரு ஒரு பரபரப்புக்காக அவங்க இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம். விந்து என்பது ஒரு தாம்பத்தியத்துக்காக உருவாக்கப்படுகின்ற ஒரு ஹார்மோன்ல ஒரு சுரப்பில சுரக்கிற ஒரு திரவம், அவ்வளவுதான். அது ஒரு கழிவு தான். அதனால இவங்க வந்து தன்னை பிரபலப்படுத்தியதுக்காக வெளியில் இந்த மாதிரி பேசுறாங்களே ஒழிய மற்றபடி இதுல ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு வதந்திகள், இந்த மாதிரி புரளிகள்லாம் நீங்க நம்பிக்கிட்டு நான் வந்து தாம்பத்தியமே பண்ண மாட்டேன், திருமணம் பண்ண மாட்டேன், என்னோட விந்துகளை நான் தான் அப்படியே கட்டித்தன்மையோட வைக்க போறேன் அப்படிலாம் சொல்லி உங்களுடைய நேரத்தை நீங்க வீணடிச்சுக்க வேண்டாம். ஏன்னா அந்த விந்துங்கிறது ஒரு கழிவு தான். அதான் வந்து ஒரு உண்மை. உடம்புல இருக்கிற கழிவுகள் அது ஒரு கழிவு மாதிரி தான், சரிங்களா? அப்போ இந்த பதிவு